2025 தமிழ் புத்தாண்டு ரிஷப ராசி பலன். தமிழ் புத்தாண்டு தொடக்க தேதி ஏப்ரல் 14, 2025 விசுவாசு ஆண்டு. ராசி அதிபதி சுக்கிரன். புத்தாண்டு அதிர்ஷ்ட கிரகம் குரு சனி. பொது பலன். 2025ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி, நம்பிக்கையுடன் செயல்படும் சக்தி மற்றும் செல்வம் அதிகரிக்கும் ஒரு ஆண்டாக அமையும். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பணவரவு அதிகரிக்கும், சொத்து சேர்க்கை நடைபெறும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழில் மற்றும் வேலைவாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பொருளாதாரம், பணவரவு அதிகரிக்கும், பணப்புழக்கம் நல்ல நிலையில் இருக்கும். சொத்து சேர்க்கை, முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும், சேமிப்பு அதிகரிக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சி, வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். போட்டிகளை எதிர்கொள்ளும் திறன் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு வாய்ப்பு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்பம் உறவுகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், உறவினர்களுடன் நல்லுறவு உருவாகும். மனைவி, குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவதால் குடும்ப உறவுகள் வலுப்படும். புதிய வீடு, வாகனம் வாங்கும் யோகம். திருமணத்திற்காக எதிர்பார்ப்பவர்கள் திருமண பேச்சுகள் சாதகமாக முடியும். புதிய உறவுகள் ஏற்படும், சிறப்பான வாழ்க்கை துணை கிடைக்கும். குழந்தைகளின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். புதுப்பிள்ளை வரம் கிடைக்க வாய்ப்பு. மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்தினால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். உயர்கல்வியில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு நல்ல முயற்சி செய்தால் தேர்வில் வெற்றி பெறலாம். வெளிநாட்டு கல்விக்கான வாய்ப்புகள் அதிகம். காதலர்களுக்கு உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். காதல் திருமணத்திற்கு குடும்ப ஆதரவு கிடைக்கும். புரிதலுடன் நடந்தால் உறவு மேலும் வலுப்படும். திருமண முயற்சிகள் வெற்றியாக முடியும். உறவினர்களின் ஆதரவை பெறலாம். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஓம் பிரஹஸ்பதியே நம மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபிக்கலாம். தியானம் மற்றும் யோகா செய்வது மனநிலையை சமதளப்படுத்தும். அன்னதானம் செய்வது மிகுந்த நன்மை தரும்.